உதயநிதி அவர்களுடைய துணைவியாரை வந்து அண்ணின்றீங்க. என்ன இவர் இவர் வயதில் மூத்தவர், ஒரு நீண்ட கால அரசியல் அனுபவம், உங்களை எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாட்டை யாருக்கு தெரியாது?
இல்ல இல்ல அது இல்ல அது
சாரி, எனக்கு தெரியாது.
நான் அண்ணின்னு கூட்டது பக்கத்தில் இருந்த முதலமைச்சருடைய மனைவி அண்ணி துர்கா.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா.
எப்பயுமே உதயநிதியை வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா, என்ன இளைஞரணி செயலாளர்னு கேட்பேன், இல்லைன்னா என்ன கதாநாயகன் அப்படின்னு பேசுவேன்.
ஓகே.
நாங்க ரெண்டு பேரும் இதை கேள கதாநாயகன் அப்படின்னு கேட்பேன்.
அண்ணன் அண்ணன் சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். சரி.
ஆனா அந்த கூட்டத்துல அவர் அன்னைக்கு அமைச்சரா பொறுப்பேற்றதால இந்த செய்திகள் எல்லாம் நான் சொல்லிட்டு இளைஞரணி செயலாளர் இனிமேல் கூப்பிட முடியாது, இனிமேல் என்ன கதாநாயகன் கூப்பிட முடியாது, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அப்படின்னு கூப்பிடணும் அப்படின்னு நாங்க சங்க சட்டமன்ற உறுப்பினரோட ஜாலியா ஜோவியா பேசிட்டு இருந்தோம்.
ம்
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா?
சரி.
ஆனா அந்த தொலைக்காட்சி என்ன செஞ்சான், நாங்க முழுசா பேசுனது எல்லாத்தையும் போட்டிருந்தா அது மக்கள்கிட்ட அப்படி போயிருக்காது.
ம் ம்
அவங்க வெட்டி ஒட்டி அப்ப நான் பேசுனத ஏன் ஆமா அதான் அதான் அதை வந்து கரெக்டா வெட்டி ஒட்டி இவங்க கிட்ட தான் அதை சொன்ன அப்படி மாதிரி அதை இது பண்ணிட்டாங்க.
அண்ணி கிட்ட சொல்லுங்கன்னு சொன்னீங்களே, நான் பார்த்த அந்த வீடியோவை. ம்
அது
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சரி.
கரெக்டா வெட்டி ஒட்டி வேல்முருகனை ஒரு ஏதாச்சும் ஒரு ட்ரோல் பண்ணி விடணும் அப்படிங்கிறத பண்ணது. நான் இப்ப மாதேஷ் கிட்ட சொல்றேன், அப்படியே ஒரு அமைச்சருக்கு மனைவியாக இருக்கிறார் மாண்புமிகு ஆனவரை அவங்களுடைய துணையார சபையில பேர சொல்லி கொடுப்பாரு. நான் பண்ணல அண்ணியின் கூட்ட கூட தப்பு இல்லையா, என்ன இருக்கு?
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா?
இல்ல நாளைக்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இருபத்தி ரெண்டு வயசுல யூபிஎஸ்சி ஏறி கலெக்டர் ஆகி கலெக்டர் சப் கலெக்டர் வந்து ட்ரைனிங்ல உட்காந்துருக்கான். சின்ன பையன், என்னுடைய மகன் மகள் வயது.
ம்
அதனால அவன் என் மகன் மகள் வயசு, அவனை போய் நான் வந்து பேர சொல்லி கூப்பிட முடியுமா?
இந்த பேச்சு ஒண்ணும் குறைச்சல. சாரி. என்ன சாரி?
அதை ஒரு இது யூடியூப் சேனல் அதை வெட்டி ஒட்டி கட் பண்ணி போட்டு விட்டாங்க.
சரி.
நான் அதை எங்கேயுமே மறுக்கல.
ம்.
ஆமா, உதயநிதி மனைவி அண்ணின் கூட்டம் என்னடா தப்பு, இதுல என்ன இருக்கு?
நோ சூடு, நோ சொரணை, நோ பாதரிங்.
திமுகவின் ஆஸ்தான ஊப்பியான திரு மாதேஷ் அவர்களுக்கே அவர் பேசுறதெல்லாம் கேட்கும்போது சிரிப்பு வருதுன்னா அப்ப அவரு இன்னும் என்னென்னலாம் பேசியிருப்பாரு. சார் வேல்முருகன் சார், நீங்க சொல்றதை நான் எல்லாத்தையுமே ஏத்துக்கிறேன் சார். ஆனா கஷ்டப்பட்டு படிச்சு பாஸ் ஆகி கலெக்டரான ஒருவரையும் எந்த ஒரு விஷயமும் பண்ணாம வாரிசுன்ற ஒரே ஒரு தகுதியை மட்டும் வச்சுக்கிட்டு தமிழகத்தின் துணை முதலமைச்சரான ஒருவரையும் கம்பேர் பண்ணி பேசுறீங்க பாத்தீங்களா? அதை மட்டும் என்னால ஏத்துக்கவே முடியாது, ஜீர்ணிச்சிக்கவே முடியாது சார். திமுக இருக்கக்கூடிய ஊபிஸ்கள் கூட இந்த அளவு முரட்டுத்தனமா முட்டுக்கள் கொடுக்க மாட்டாங்க. ஆனா திமுகவின் கூட்டணியில இருக்கக்கூடிய திரு வேல்முருகன் அவர்கள் பாத்தீங்களா எப்படி எல்லாம் பேசுறாரு பாத்தீங்களா, எப்படி முரட்டுத்தனமான முட்டுக்களை கொடுக்குறாரு பாத்தீங்களா?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இஸ்லாமியர்களுடைய Halal இறைச்சிக்கு ஒரு பெரிய ஷார்ப்பான ஆப்ப ஆழமா சொருகிருக்கு மகாராஷ்டிரா அரசு. இனிமேலும் இந்துக்கள் இஸ்லாமியர்களுடைய Halal உணவை சாப்பிடணுன்ற அவசியமே கிடையாது. நாங்க இந்துக்களுக்காக Malhar இறைச்சியை விற்க போறோம், அதுக்கான ஏற்பாடையும் நாங்க பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் இஸ்லாமியர்களுடைய Halal இறைச்சியை இந்துக்கள் சாப்பிடணுன்ற அவசியம் இருக்காதுன்னு பாஜக அரசு சொல்லியிருக்கு.
பாஜக பண்ண இந்த ஒரு சம்பவத்தை பார்த்து இங்க இருக்கக்கூடிய ஹலால் மாஃபியாக்களுக்கு பயங்கரமான பேரதிர்ச்சியா இருக்கு. நீங்க பல ஹோட்டல்ஸ்கள்ல பார்த்திருப்பீங்க, எங்க பார்த்தாலும் நூறு சதவீத ஹலால் முறைப்படி செய்யப்பட்ட உணவுன்னு போர்டுல போட்டிருப்பாங்க. எல்லா நான்வெஜ் ரெஸ்டாரண்ட்ஸ்லயும் இந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹலால் அப்படின்ற ஒரு முத்திரையை போட்டிருப்பாங்க. அந்த ஹலாலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிசினஸ் பெரும்பாலும் யாருக்கும் தெரியறதே இல்லை. ஆரம்பத்துல உணவுல மட்டும்தான் ஹலால் அப்படின்ற ஒரு விஷயத்தை இவங்க வச்சிருந்தாங்க. ஆனா இப்போ நூறு சதவீத ஹலால் முறைப்படி கட்டப்பட்ட கட்டிடங்கள் அப்படின்ற மாதிரி கேரளால பல ஹலால் அபார்ட்மெண்ட்ஸும் இருக்குங்க. அது விற்பனைக்கு வந்துருச்சுங்க. ஹலால் அபார்ட்மெண்ட்ஸ் சொல்றாங்களே, அந்த அபார்ட்மெண்ட்ஸை இவங்க எப்படி கட்டியிருப்பாங்க? எனக்கு அதுதான் ஒரே குழப்பமா இருக்குது.
खत्म।
ஓகே, நாம கண்டென்ட்டுக்கு வரலாம். இப்போ இந்த இஸ்லாமியர்களுடைய ஹலால் பிசினஸ் இருக்கு இல்லையா, அதுல தான் மகாராஷ்டிரா அரசு கை வச்சிருக்காங்க. இதை மாதிரி அவங்க பண்ணதுனால பல இஸ்லாமியர்கள் கத்தி கதறி அழுதுட்டு இருக்கானுங்க. அதை பத்தி நாம இப்போ தெளிவா பார்க்கலாம். மகாராஷ்டிரா மாநிலத்தின் மீன்வளத்துறை அமைச்சரா இருக்கிறவர் தான் நிதிஷ் ராணே அப்படிங்கிறவரு. இவரு ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு தொடர்ந்து நடந்த எல்லா தேர்தலிலும் வெற்றி பெற்றிருக்காரு. கண்டினியூஸா மூணு முறை வின் பண்ணியிருக்காரு. இவரு மகாராஷ்டிரா மக்களுக்காக ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்றேன்னு சொல்லி இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. ஏம்பா, இதுக்கப்புறமா இந்துக்கள் இஸ்லாமியருடைய ஹலால் உணவை சாப்பிடணுன்ற அவசியம் கிடையாது. ஹலால் அப்படின்றது இஸ்லாமியருடைய உணவு முறை. வேற வழி இல்லாம தான் இந்துக்கள் இஸ்லாமியர்கள் கிட்ட இருந்து அந்த இறைச்சியை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறமா இந்துக்கள் கஷ்டப்பட்டு வேற வழியே இல்லாம இந்த ஹலால் உணவை சாப்பிடணுன்ற அவசியம் கிடையாது. மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய ஹிந்துக்களுக்காக நாங்க ஒரு விஷயத்த பண்ணிருக்கோம்னு சொல்லி ஒரு வெப்சைட்டை அவரு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. அதுல நூறு சதவீதம் சரியான இறைச்சியை, அதாவது ஹலால் முறையில் இல்லாத இறைச்சியை இந்துக்களால வாங்க முடியும்னு சொல்லியிருக்காரு. அங்க இறைச்சி விற்பவரும் ஹிந்துக்கள் தான். சோ நீங்க கவலைப்படாம இறைச்சியை வாங்கலாம், அந்த இறைச்சியில எந்த விதமான கலப்படமும் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறமா இந்துக்கள் இறைச்சிகள் வாங்கணும்னா Malhar சான்றிதழ் இருக்கக்கூடிய கடைகளை போயிட்டு இறைச்சியை வாங்குங்கன்னு சொல்றாரு. இதுக்கப்புறமா நீங்க இஸ்லாமியர்கள் கிட்ட போயிட்டு ஹலால் முறையில் செய்யப்பட்ட இறைச்சியை வாங்க வேணாம்னு சொல்லியிருக்காரு. நீங்க இத மாதிரி இந்துக்கள் கிட்ட இறைச்சி வாங்குனீங்கன்னா இது பல ஏழை இந்துக்களை வாழ வைக்கும். தயவு செய்து இந்துக்கள் இந்துக்கள் கிட்ட பொருட்களை வாங்குங்க. இது மாதிரிலாம் நீங்க பண்ணா மட்டும்தான் எல்லா இந்துக்களும் தன்னிறைவு அடைஞ்ச மாதிரி இருப்பாங்க. இஸ்லாமியர்கள் ஹலால் முறையில் செய்யப்பட்ட இறைச்சியை மட்டும்தான் சாப்பிடுவாங்க. அதனால இஸ்லாமியர்கள் ஹலால் முறையில் செய்யப்பட்ட இறைச்சியை மட்டும்தான் விற்கிறாங்க. அதை இந்துக்கள் சாப்பிடணும்ன்ற அவசியம் கிடையாது. அவங்க வேணா அதை தின்னட்டும், இந்துக்களாகிய நாம ஏன் ஹலால் உணவை சாப்பிடணும்? இதுக்கப்புறமா இந்த Malhar சர்டிபிகேட் இருக்கக்கூடிய இறைச்சி கடைகளை மட்டும் இறைச்சியை வாங்குங்கன்னு சொல்றாரு. ஆக்சுவலா மகாராஷ்டிரால மட்டும் கிடையாதுங்க, இந்தியால பல இடங்கள்ல இந்த ஹலால் பிரச்சனை இருக்கு. இந்தியாவுல இஸ்லாமியர்கள் மைனாரிட்டின்னு சொல்றாங்க. ஆனா இங்க பெரும்பான்மையா எல்லா இறைச்சி கடைகளுமே இஸ்லாமியர்கள் தான் வச்சிருக்காங்க. நான்வெஜ் ரெஸ்டாரண்ட்ஸும் இஸ்லாமியர்கள் தான் வச்சிருக்காங்க. அவங்க விற்கக்கூடிய உணவுகள் எல்லாமே ஹலால் முறையில் செய்யப்பட்ட உணவா தான் இருக்கு. இங்க பெரும்பான்மையா இந்துக்கள் தான் இருக்காங்க. சோ ஏன் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்துக்கள் சிறுபான்மையா இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் விற்கக்கூடிய ஹலால் உணவை சாப்பிடணும்னு எல்லாருமே எல்லா இடங்களிலுமே கேள்வி கேட்டுட்டு தான் இருந்தாங்க.
அதுக்கான ஒரு சொல்யூஷனா தான் இப்ப மகாராஷ்டிரா அரசு இது மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்க. மகாராஷ்டிரா அரசு இது மாதிரி சொன்னதுக்கு அப்புறமா, இது மாதிரியான ஒரு விஷயத்த நாங்க பண்ண போறோம்னு சொன்னதுக்கு அப்புறமா ஏகப்பட்ட பேர் பயங்கரமான சப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் சரிதானே, இஸ்லாமியர்களுடைய உணவு முறை இஸ்லாமியர்கள் ஃபாலோ பண்ணட்டும், நாம ஏன் அதை ஃபாலோ பண்ணணும், நாம ஏன் ஹலால் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரியும் கேள்விகள் கேட்டுட்டு தான் வராங்க. அது மட்டும் இல்லாம நீங்க சோசியல் மீடியால பல வீடியோஸ்கள் பார்த்திருப்பீங்க. இந்த இஸ்லாமியர்கள் அவங்க தயாரிக்கக்கூடிய உணவுகள்ல எச்ச துப்பி விற்கிறது எல்லாத்தையுமே நீங்க சோசியல் மீடியால பார்த்திருப்பீங்க.
आमीन कहते हुए सुने जा सकते हैं। भला खाने में थूक मिलाने के बाद कोई आमीन शब्द।
அவங்க சப்பாத்தி பரோட்டா ஏதாச்சும் மாவு பிசைஞ்சாங்கன்னா அந்த மாவுல எச்ச துப்புறது, மற்ற உணவுப் பொருட்கள் விற்கும் போது அதுல எச்ச துப்பி மத்தவங்களுக்கு கொடுக்கறது, டீ காஃபி ஜூஸ்ன்னு விற்கிறாங்கன்னா அதுலயும் எச்ச துப்பி கொடுக்கறது, அவங்க விற்கிற காய்கறிகள் பழங்கள்ல எச்ச துப்பி கொடுக்கறதுன்னு ஏகப்பட்ட வீடியோஸை நீங்க சோசியல் மீடியால பார்த்திருப்பீங்க. அதனாலேயே பெரும்பான்மையான மக்கள் இஸ்லாமியர்கள் கிட்ட இருந்து எந்த ஒரு உணவுப் பொருட்களும் வாங்குறதே கிடையாது. சோ ஹிந்துக்களுக்காக ஹிந்துக்கள் நடத்துற அசைவ உணவகங்கள் அதிகமா வேணும். அதே மாதிரி ஹலால் முறையில் செய்யப்பட்ட இறைச்சிகள் எதுவுமே இல்லாம முழுக்க முழுக்க ஹிந்துக்களுக்காக ஹிந்து முறைப்படி இருக்கக்கூடிய இந்த இந்த Malhar இறைச்சி வேணும்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் பல கோரிக்கைகளை வச்சிருந்தாங்க. அந்த கோரிக்கைகளை ஏற்றுதான் இப்ப மகாராஷ்டிரா அரசு இது மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த ஹலால்னா என்ன, ஹலாலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மார்க்கெட் என்ன, அது மூலியமா அவங்க எப்படி பிசினஸ் பண்றாங்க, அது மூலியமா அவங்க எப்படிலாம் சம்பாதிக்கிறாங்க, சம்பாதிக்கிற காசை எப்படிலாம் செலவு பண்றாங்க, ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களை எப்படி இவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்காங்க அப்படின்ற ஃபுல் டீடைல்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ரிசர்ச் வீடியோ வேணும்னா சொல்லுங்க. நான் அதை தனியா ரிசர்ச் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஹலால் குறித்தான ஒரு வீடியோவை போடுறேன். ஓகேனா சொல்லுங்க, கண்டிப்பா நான் அதை பத்தி ஒரு வீடியோவை போடுறேன். ஸோ அதான் கைஸ் எனக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.